இன்றைக்கு உங்களையெல்லாம் சந்தித்து திருவள்ளூர் மாவட்டத்தில் வருகை தந்து இன்றைக்கு உங்களையெல்லாம் சந்திப்பதில் கூடுதல் மகிழ்ச்சி வருகின்ற வழியெல்லாம் பொதுமக்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வரவேற்பு உற்சாகமான வரவேற்பு அன்பு எல்லாம் முதல்ல கேட்பது முதலமைச்சர் எப்படி இருக்கிறாரு அப்பா நல்லா இருக்காரா அப்படிங்கிற அந்த அன்பு கேள்விதான் தான் நம்முடைய தலைவர் அவர்கள் கழகத் தலைவர் அவர்கள் நலமாக இருக்கின்றார் விரைவில் இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்களில் வீடு திரும்பி விடுவார் மருத்துவர்களுடைய சிகிச்சையினாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய பேரன்பினாலும் நம்முடைய முதல்வர் அவர்கள் கழகத் தலைவர் அவர்கள் விரைவில் வீடு திரும்புவார் என்பதை நான் இங்கே முதல்ல குறிப்பிட விரும்புகின்றேன் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் கலைஞருடைய இரண்டு திறந்து விருக்கின்ற அந்த பெருமையும் நான் பெற்றிருக்கின்றேன் இன்னும் சொல்ல போகிறேன் இந்த மாதத்தில் மட்டும் வடசென்னை செங்கம் திருவண்ணாமலை அப்படின்னு நான்கு இடங்களில் தலைவர் கலைஞருடைய சிலைகளை திறப்பதற்கான அந்த பெருமையை நான் பெற்றிருக்கின்றேன் அந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன் அதேபோல் கலைஞர் நூலகத்தையும் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தையும் லைப்ரரியும் திறந்து வச்சிருக்கிறோம் இன்னைக்கு இந்த வாய்ப்பை எல்லாம் எனக்கு அளித்த அண்ணன் நாசர் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்னை பொறுத்த வரைக்கும் இளைஞரன் எங்களுக்கெல்லாம் அவர் சீனியர் இங்கே பேசும்போது குறிப்பிட்டார் இங்கே இருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் இளைஞர் அணியிலிருந்து ப்ரமோட் ஆகி தாய் கழகத்திற்கு சென்றிருக்கிறாங்க அந்த அளவுக்கு அவர் இளைஞர் அணிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார் இன்னும் பெருமையாக சொல்லணும்னா ஒரு ஒன்றிய கழக செயலாளரால் இவ்வளவு சிறப்பாக இவ்வளவு எழுச்சியாக இவ்வளவு பிரம்மாண்டமாக மக்களுக்கு பயன்பாடு பயன்படுகின்ற வகையில் ஒரு நலத்திட்ட உதவி நிகழ்ச்சிகளை செய்ய முடியும்னா அது திராவிட முன்னேற்ற இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய செயலாளர் மட்டும்தான் முடியும் அதுக்கு இன்னும் கூடுதல் காரணம் என்ன அவரும் இளைஞரணியிலிருந்து மக்கள் பணியாற்றி கழக பணியாற்றி இன்றைக்கு ஒன்றிய செயலாளராக சிறப்பாக பணியாற்றி வருகின்றார் அவருக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் சொல்ல போனால் தலைவர் அவர்கள் இளைஞரணியை தொடங்கிய போது அவருக்கு துணையாக பக்க பலமாக இருந்த தொடக்க கால இளைஞரணி நிர்வாகிகள் ஒருவர் தான் அண்ணன் நாசர் அவர்கள் இளைஞர் இளைஞரணி இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னா அதற்கு ஆரம்ப காலத்தில் அந் நாசர் போன்றவர்கள் அளித்த பங்களிப்பும் உழைப்பும் தான் முக்கிய காரணம் பொதுவாக அடிக்கடி சொல்லுவதுண்டு எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் எந்த மாவட்ட கழக செயலாளர் என்கிட்ட வந்து தேதி கேட்டாலும் கழக நிகழ்ச்சி அரசு நிகழ்ச்சி திருமண விழா இப்படி எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நான் சொல்லுவேன் நான் கண்டிப்பாக வரேன் உங்கள் மாவட்டத்திற்கு நான் வரேன் என்னை வச்சு எத்தனை நிகழ்ச்சி வேணால் நடத்துங்க நான் கலந்துக்கிறேன் ஆனால் எனக்காக நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு கேட்பேன் அது என்ன நிகழ்ச்சின்னு கேட்பாங்க நான் சொல்லுவேன் கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளை அழைச்சி அவங்களுக்கு பொற்கிழி கொடுத்து அவங்களை நீங்கள் கௌரவப்படுத்துங்க நான் நிச்சயமாக அவங்க மாவட்டத்துக்கு வந்து நான் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை செஞ்சுருக்கிறேன் இது வரைக்கும் கழகத்துறைய கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இதே போல் பொற்கிழி கழகத்திற்காக உழைத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழையை வழங்கியிருக்கின்றேன் அதே மாதிரி தான் நான் நாசர் அவர்கள் கேட்கும்போது கூட அவர் நடத்திட்டு உதவி நிகழ்ச்சி தான் சொன்னார் நான் குறிப்பிட்டு சொன்னேன் இல்லை நீங்கள் ஒரு நூறு பேருக்காவது கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்க வேண்டும்னு நான் கேட்டு அதற்கு பிறகு இணைக்கப்பட்ட நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி அதற்காக மீண்டும் வர நாசர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக்கொள்கின்றேன் கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் உங்களை அழைச்சி கௌரவிக்கிறோம்னா கழகத்துடைய மூத்த உடன்பிறப்புகள் நீங்கள் தான் மூத்த நீங்கள் கலைஞர் அவர்கள் எப்ப பெருமையாக சொல்கிறோம் கலைஞர் அவர்கள் ஐந்து முறை முதலமைச்சராக அமர்ந்தார் கலைஞர் அவர்கள் ஐந்து முறை முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கும் நீங்க தான் காரணம் இப்போ இருக்கக்கூடிய நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர் அமர்ந்திருக்கிறதுக்கும் கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் நீங்க தான் முழு காரணம் கழகம் தொடங்கப்பட்டு பவல விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம் எழுபத்தஞ்சாவது வருஷத்துல எத்தனையோ நெருக்கடிகள் தாக்குதல்கள் விமர்சனங்கள்லாம் கழகத்தை நோக்கி வந்தபோது கழகத்திற்கு ஒரு கேடயமாக இருந்தது கழகத்துடைய மூத்த முன்னோடிகள் நீங்க தான் அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு இன்னைக்கு எல்லாத்துலயும் நம்பர் ஒன் அரசா இருக்கு இங்க நிறைய மகளிர் வந்திருக்கிறீங்க உங்களுக்கு தெரியும் சிரிச்ச முகத்தோடு வந்திருக்கீங்க அன்போடு வந்திருக்கீங்க உங்களுக்கு தெரியும் நம்முடைய தலைவர் அவர்கள் நான்கு வருடங்களுக்கு முன்பு பொறுப்பேற்ற போது அவர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம் இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எத்தனை பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க மகளிர் எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி முறை பயணிச்சிருக்கிறாங்க இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட இருபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க அது மட்டும் இல்லை பெண்கள் படிக்கணும் வீட்டை விட்டு வெளில வரணும் மேற்படிப்பு படிக்கணும் பள்ளி கூட பண்ணால் போனால் மட்டும் பத்தாது காலேஜ் போய் படிக்கணும்னு புதுமை பெண் திட்டம் தமிழ் தமிழ் திட்டம் அப்படின்னு அரசு பள்ளியில் படித்தா உயர்கல்வியில் போய் படிக்கணும்னு சேர்ந்தான் எந்த காலேஜில் இருந்தாலும் சரி தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி அவங்களுடைய கல்வியை ஊக்குவிக்கணும்னு மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிறாங்க அந்த திட்டத்தோட தான் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் இந்த ரெண்டு திட்டங்கள் மூலம் இந்த நான்கு வருடங்களில் மட்டும் எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் இந்த திட்டத்தின் மூலம் இருபதாயிரம் மாணவ மாணவிகள் கல்வி ஊக்கத்தொகையை பெற்றிருக்கிறாங்க அடுத்து இன்னொரு முக்கியமான திட்டம் குறிப்பாக வேலைக்கு போகிற பெற்றோர்கள் அவங்களுடைய பிள்ளைகளை முன்னாடி என்ன பண்ணுவாங்க சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது குழந்தைய வெறும் வயத்தில் பசியோட ஸ்கூலுக்கு போயிடுவா போயிட்டு வா பார்த்துக்கலாம் அப்படின்னு அனுப்பிச்சிடுவாங்க ஆனால் அனுப்பிச்சுட்டு வீட்டை உட்காந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க வெறும் வயித்தில் போனானே தூங்கிட்டானா மயக்கத்தில் இருந்திருப்பானே படித்தானா அப்படின்னு யோசிப்பாங்க ஆனால் நம்முடைய தலைவர் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இன்னைக்கு பெற்றோர்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் மகிழ்ச்சியோடு வாழ்த்தி குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்க என் குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு பள்ளிக்கூடத்திற்கு காலில் குழந்தைங்க வந்தால் போதும் முதல்ல தரமான காலை உணவு அதன் பிறகு தரமான கல்வி இதன் மூலம் இந்த திட்டத்தின் மூலம் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக்கிட்டு இருக்காங்க காலை உணவு திட்டம் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு நாளும் ஐம்பத்தி ஏழாயிரம் குழந்தைங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றுக்கிட்டு வராங்க அது மட்டும் இல்லை இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்குற ஒரு திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் உங்களுக்கு தெரியும் இந்த திட்டத்தின் கீழே ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த இருபத்தி மூணு மாதமாக கொடுத்துருக்கிறார் ஒவ்வொரு மகளிருக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் ரூபா கொடுத்துருக்கிறார் நம்முடைய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் முப்பத்தஞ்சு லட்சம் மகளிர் உரிமை தொகை மூலமாக பயன்பெற்றுக்கிட்டு வராங்க எனக்கு தெரியும் உங்களில் சில பேர் அப்ளை பண்ணி கிடைச்சிருக்காது அதற்காகத்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் அந்த உங்களுடன் முதலமைச்சர் என்று அந்த கேம்பை தோங்கி வச்சிருக்கிறார் அதில் ஏற்கனவே இருந்த சில விதிகளையும் தளர்த்து கொடுக்கப்பட்டிருக்கு விதிகளை பூர்த்தி செய்கின்ற அத்தனை மகளிருக்கும் நிச்சயம் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் நிச்சயம் வந்து சேரும் என்பதை இந்த நேரத்தில் மகளிராகிய உங்களுக்கெல்லாம் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் இப்படி ஏகப்பட்ட திட்டங்களை குறிப்பாக மகளிருக்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ிருக்கிறார் இது அத்தனையும் மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பை பெற்று இருக்குது இது பொறுக்காத ஒன்றிய அரசு தான் பாசிச பாஜக அரசு தான் நம்முடைய தமிழக அரசுக்கு தமிழக அரசுக்கு தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம் நிதி உரிமையை பறிச்சுட்டாங்க இன்னொரு பக்கம் கல்வி உரிமை மொழி உரிமையிலையும் கை வைக்க முயற்சிக்கிறாங்க சென்ற ஆண்டில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு நம்முடைய மாநிலத்திற்கு கல்வி ஆண்டிற்கு கல்வியாக கல்வி நிதியாக எவ்வளோ ரூபாய் கொடுத்துருப்பாங்க நீங்கள் நினைக்க அதாவது சென்ற கல்வியாண்டில் ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டு அரசினுடைய கல்விக்காக ஒரு ரூபாய் கூட ஒதுக்கல ஆனால் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு உதாரணத்திற்கு உத்தரப்பிரதேசம் அந்த மாநிலத்திற்கு ஆறு லட்சத்து இருபத்தி லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாயும் அசாம் மாநிலத்திற்கு ரெண்டு லட்சம் கோடி ரூபாயும் குஜராத் மாநிலத்திற்கு ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் கோடியும் ஆந்திர பிரதேசத்துக்கு ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் கோடியும் வழங்கப்பட்டிருக்கு ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய பாஜக அரசு கொடுத்தது ஒரு ரூபா கூட கொடுக்கல புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணுன்னு வற்புறுத்திட்டு இருக்காங்க எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் நுழைக்கணும்னு ஒன்றிய பாஜக அரசு முயற்சி பண்ணிகிட்டு இருக்குது அது மட்டும் இல்லை டீலிமிடேஷன்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய உரிமையை மக்களவை தொகுதிகளை குறைக்கிறதுக்கான முயற்சியையும் ஒன்றிய பாஜக அரசு செஞ்சுட்டு இருக்கு இதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் இந்தியாவில் நம்முடைய தலைவர் அவர்கள் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் தான் ஒன்றிய அரசுக்கு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டை பார்க்கும்போது தான் ஒவ்வொரு முறையும் கோபம் வருது இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய அதிமுக இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கு எனவே தொடர்ந்து நம்முடைய தலைவர்களுக்கு இன்னொரு பெருமை உண்டு தலைவர் அவர்கள் கழகத்துடைய தலைவராக பொறுப்பேற்ற முதல் இன்று வரை சந்தித்த அத்தனை தேர்தலையும் வெற்றி பெற்ற தலைவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள் தான் அதற்கு காரணம் தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய தலைவர்கள் மீது வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை தலைவருடைய உழைப்பு எனவே நீங்கள் உங்ககிட்ட நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வதெல்லாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு டார்கெட் வச்சிருக்கிறாங்க அது மட்டும் இல்லை ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு திட்டத்தையும் முன்னெடுப்பையும் ஆரம்பிச்சிருக்கிறோம் அதில் நம்முடைய கழகத்தில் பொதுமக்களை சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க ரெண்டு கோடி பேர் கழகத்தில் இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறாங்க இந்த திருவள்ளூர் மத்திய மாவட்டத்தில் மட்டும் சுமார் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேர் இதுவரைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில் கழகத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க எனவே நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம் வந்திருக்கக்கூடிய மகள் நீங்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழகத்திற்கு உங்களுடைய ஆதரவை நீங்கள் கொடுக்க வேண்டும் தலைவர் அவர்கள் குறைந்தது இரநூறு தொகுதியில் ஜெயிப்போம் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்கிறார் உங்களுடைய ஆதரவு இருந்ததுன்னா நிச்சயம் இரநூறு இல்லை இரநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகம் ஜெயிக்கும்னா நீங்கள் வந்திருக்கக்கூடிய மகளிர் அது உங்கள் கையில் தான் இருக்குது அதே மாதிரி வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த முன்னோடிகள் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் உங்களைலாம் பார்க்கும்போது எனக்கு மிக பெருமையாக இருக்குது கழகத்துடைய வரலாறாக நீங்கள் உட்கார்ந்துருக்கிறீங்க அதே நேரத்தில் கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்குது ஏன் தெரியுமா பொறாம நான் தந்தை பெரியார நேரில் பார்த்தது கிடையாது ஃபோட்டோவில் பார்த்துருக்கறேன் வீடியோவில் பார்த்துருக்கேன் பேச்சுகளை கேட்டிருக்கேன் பேரறிங்க அண்ணாவை நான் நேரில் பார்த்தது கிடையாது ஃபோட்டோவில் பார்த்துருக்குறேன் வீடியோவில் பார்த்துருக்குறேன் முத்தம் டாக்டர் கலைஞரவர்கள் நேரில் பார்த்துருக்குறேன் பேராசிரியர் தாத்தாவை நேரில் பார்த்துருக்குறேன் ஆனால் இங்கே வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த முன்னோடிகள் நீங்கள் தந்தை பெரியாரை நேரில் பார்த்துருப்பீங்க பெரியங்க அண்ணாவோட சிறைக்கு சென்றிருப்பீங்க கழக பணியில் ஈடுபட்டிருப்பீங்க தேர்தல் வேலையில் ஈடுபட்டிருப்பீங்க அதனால தான் அவங்களையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பொறாமையாகவும் இருக்குது எனவே நீங்கள் வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும் தந்தை பெரியாராக பேரறிஞர் அண்ணாவுடைய மறு உருவமாக முத்தமிழங்க டாக்டர் கலைஞருடைய மறு உருவமாக நான் உங்களை எல்லாம் பார்க்கின்றேன் உங்களை எல்லாம் நான் தலை வணங்குகின்றேன் உங்களுக்கெல்லாம் இன்றைக்கி பொற்கள் கொடுக்கப்பட்டிருக்கு பெருமைப்படுத்தப்பட்டிருக்கீங்க ஆனால் அதையெல்லாம் விட பெருமையாக நீங்கள் என்ன தெரியுமா நினைப்பீங்க எனக்கு தெரியும் உங்கள் கழுத்தில் தெம்பாக போட்டிருக்கீங்க கம்பீரமாக போட்டிருக்கீங்களே அந்த கருப்பு நெருப்பு கருப்பு துண்டு அதுதான் உங்களுடைய பெருமை என்று கூறிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய கழக மூத்த முன்னோடிகள் நீங்கள் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்தான நாசர் அவர்களுக்கும் ஒன்றிய செயலாளர் அண்ணன் கமலேஷ் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்